தமிழ்ல எழுதியிருக்கிறது போலயே தான் தலைப்பு வச்சு இன்னைக்கு பேச வேண்டிய சூழ்நிலை வரும் அப்படின்னு எதிர்பார்த்து நேத்தே இந்த தலைப்பெல்லாம் வேற யோசனை வந்துச்சு. நோட் பண்ணி வச்சுட்டு அவங்க போராட்டக்காரர்கள் இங்க வர்றது, அவங்க போராட்டம் செய்யறது, வீட்டை முற்றுகையிடுறது, இந்த ஃபுட்டேஜுக்காக தான் வெயிட்டிங் அப்படிங்கிற கதையா காத்திருந்து காத்திருந்து கண்களெல்லாம் பூத்து போச்சு. சரி, அந்த மதுப்பிரியர்கள் வழக்கமா சொல்றாங்க இல்லையா, அந்த கல்லுக்கு ஆதரவா நாங்க காலையில எந்திரிச்ச உடனே ஒரு டம்ளர் குடிப்போம், மதிய சாப்பாட்டை ஒண்ணு குடிப்போம், அதுக்கு என்னமா பேர் வச்சிருக்காங்க, காலை கல்லு, உச்சி கல்லு, அப்புறம் இரவு கல்லுன்னு 3 வேளைக்கு கல்லு பேர் வச்சிருக்காங்க. சரி, காலை கல்லு குடிச்சிட்டு எப்படியாவது வந்துருவாங்கன்னு காத்திருந்தோம். சரி, ஒருவேளை கல்லு கிடைக்கலையோ, 12 மணி ஆயிடுச்சுன்னா மதுப்பிரியர்கள் ஏதாவது ஒரு வகையான போதையிலேயே இருந்து பழக்கப்பட்டவங்க அட்லீஸ்ட் கவர்மெண்ட் கடையிலேயாவது வாங்கி குடிச்சிட்டு வருவாங்கன்னு பார்த்தா 12 மணிக்கு அப்புறமும் ஆளை காணோம். சரி, ஒருவேளை அதிகமா குடிச்சு நிறைய போராட வேணும், உடம்புல தெம்பு வேணும், நிறைய குடிச்சு எதுவும் மட்டையாயிட்டாங்களோ, ஒருவேளை போதை தெளிஞ்சு 3-4 மணிக்கு வருவாங்களோன்னு பார்த்தா 5 மணி ஆச்சு, 6 மணி ஆச்சு, இருட்டியும் போச்சு. இன்னும் யாரும் வந்து வீட்டை முற்றுகையிட வர்றதா தெரியல. ஒழுங்கா அந்த ஆளு பாட்டுக்கு நம்ம ஒரு நல்ல கல்லு நல்ல சாமி, அவர் ஏதோ ஒரு 20 வருஷமா அப்படியே போராடி இருந்தார். என்னமோ சேராத இடம் சேர்ந்து அப்படின்னு ஏதோ சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த கோமாளி பேச்ச கேட்டுட்டு சீமான் வந்து கல்லு இறக்குனா அது தேசிய பணம் ஆயிரும், தேசிய செய்தி ஆயிரும், ஊரெல்லாம் ஒரு விழிப்புணர்வு ஏறி அப்படின்னு கைய கைய ஆட்டின கடைசியில பார்த்தா, ஏண்டா கல்லு குடிச்சா போதை ஏறும்னு எல்லாருக்கும் தெரியும். போதை ஏறுற ஒரு போதை பொருளுக்கு ஆதரவா இப்படி அநியாயம் பண்ணிட்டு இருக்கிற ஊரே பொம்பளையெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு காரி துப்புற கதையா வந்து நிக்குது. கேட்டா இயற்கையா வருதான். இது எப்படி எப்பா இயற்கையா வரும்? இயற்கையா வர்றது இளநீர், தேங்காய், எதுவுமே பண்ணாம அதுவா அது பாட்டுக்கு முளைச்சு ஆயிரும். பனை மரத்துல இயற்கையா விட்டா அதுவே நொங்கு, அப்படியே நொங்கு பழுத்துருச்சுன்னா அதுக்கப்புறம் பனம் பழம் அப்படியா. இப்படி எதுவுமே வரவிடாம இயற்கைக்கு மாறா இயற்கையை வெட்டி அந்த பாலைய துளிர் விடுவதற்கு முன்பே சீவி அதுல சொட்டக்கூடிய சொட்டை, இதுல பனம்பால் தென்னம்பால், அது ஆக்சுவலா பாலெல்லாம் கிடையாது. அந்த மார்பு, அதாவது ஒரு தாயின் மார்பை அறுக்கிறதுக்கு சமமா தென்னையையும் பானையையும் அடுத்த இதுக்கு அந்த அந்த இதே வரவிடாம, அந்த நிலைக்கே வரவிடாம அந்த பாலையை சீவி அதுல வரக்கூடிய ரத்தம் தான் கிட்டத்தட்ட ரத்தத்துக்கு ஒப்பானதுதான். ஏன்னா அதை வெட்டி சீவி சுண்ணாம்பு கலந்து பதனி ஆனாதான் அதுக்கப்புறம் அதுல இனிப்புத்தன்மை, அதுக்கப்புறம் அதன் கூடான வரக்கூடிய கருப்பட்டி, அது இதுன்னு அடுத்த அடுத்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அது அதுக்கப்புறம் தான். அதோட அதை நிறுத்தி ஸ்டாப் பண்ணி போதைக்காக அதை தடுத்து நிறுத்தி அதை அப்படியே வச்சு அதை போதையை வச்சு போதை பானமா வித்து அதில் லாபம் சம்பாதிச்சு பலரை உங்க தோட்டத்துக்கு வேலையாட்களா மாத்தி ஒரு பெரிய சமூக சீரழிவையே செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வேலையை செஞ்சுட்டு அதுக்கு பேர் வைக்கிறீங்க பனம்பால் தென்னம்பால். உண்மையா நீங்க தானே அந்த பனை தொழிலுக்கு எதிரி. அந்த பனையை அடுத்தது தலைய விடாம அதோட நிறுத்தி அதை வெறும் போதையா சுருக்கி வெறியோட தெரிகிறீங்க. நீங்க தான் அந்த பனை தொழிலுக்கு எதிரி. விவசாயிகள், விவசாயி பச்சை துட்டு போட்டவங்களாம் விவசாயி. நீங்க விவசாயினா நாங்க யாரு? எங்ககிட்டயே விவசாயி படமா?
வரலாற்றில் ஒரு வேளாண்குடி என்று பெயர் பெற்ற ஒரு சமூகத்தினுடைய தலைமகன், அவருக்கே நீங்க வந்து விவசாய பாடம் எடுக்கிறீங்க. நீங்க விவசாயிகளா? கல்லை எப்படியாவது வந்து இங்கு விற்பனை பொருளா மாத்தி நம்மகிட்ட இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான தென்னை மரங்களை பல லட்சக்கணக்கான பணம் பொழிக்கக்கூடிய போதை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு இதா மாத்தக்கூடிய அளவுக்கு வக்கர புத்தியோட வன்மத்தோட தெரியுற நீங்க விவசாயிகளா? நாங்கள் விவசாயிகள். இன்னைக்கும் நல்லா வச்சிருக்கிறோம், விவசாயம் செய்யறோம். நீங்கெல்லாம் தென்னை முதலாளி. இந்த தென்னையை வச்சு அதில் வரக்கூடிய அந்த கல்லை வச்சு மீண்டும் ஒரு பெரிய போதை பழக்கத்திற்கு, ஒரு அடிமை பழக்கத்திற்கு ஒரு பெரும் சமூகத்தை தள்ளணும்னு திட்டமிட்டு திரியிற நீங்க விவசாயிகளா? நீங்க இன்னைக்கு வந்திருக்கணும். சரி, ஓகே, நீங்க எந்த ஜென்மத்துல செஞ்ச புண்ணியமோ அது நடக்கல. ஆனால் இனியாவது ஒட்டுமொத்த தமிழ்நாடும் நல்ல அறிவு சிறந்த மருத்துவர்கள், நல்ல சமூக தளத்தில் நல்லா வளரணும், நல்ல வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய அறிவுஜீவிகள் அத்தனை பேரும் சொல்றாங்க, கல்லு என்பது போதை பொருள்தான். அப்படி நீங்க கல்லை இறக்குனா தான் அதன் பிறகான அடுத்தடுத்த தயாரிப்புகள் வராம பனைத்தொழில் வந்து நசிஞ்சு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இனிமே கல்லுக்கு ஆதரவா பேசாதீங்கடான்னு பல அறிவுஜீவிகள் சொல்லிட்டாங்க. இனியாவது திருந்துங்க, வருந்துங்க, பிள்ளைகளை படிக்க வைங்க. இன்னைக்கு தேங்காயும் ஒன்றும் குறைஞ்ச விலையில விற்கல, இளநீயும் தேங்காயெல்லாம் நல்ல விலைக்கு விற்கிது. அதனால நல்ல தயாரிப்புகளை இயற்கையா, இயற்கை மனிதர்களுக்கு அருளக்கூடிய கொடையாக இருக்கக்கூடிய அந்த பொருட்களை அப்படியே வளர விட்டு அது ஒரு பருவத்திற்கு வந்த பிறகு அதை அப்படியே வித்துருங்க. அப்படியே அறுத்து அதை அதுல வரக்கூடிய அந்த உறிஞ்சி அதை வந்து போதைப் பொருளா மாத்தி அதை வித்து இந்த சமூகத்தை சீரழிக்கும்னு நினைக்காதீங்க. அந்த பாவத்துல வர்ற காசு உங்க தலைமுறைக்கும் உங்களை சீரழிச்சு.